Hello friends, good afternoon. Welcomes to Kalai's lifestyle. இன்றைக்கி மண் சட்டியில் மீன் குழம்பு எங்கள் அம்மா பண்ணுற மாதிரி உங்களுக்கு பண்ணி காட்டுறேன் வாங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கெல்லாம். ஒரு சட்டியை எடுத்து நல்லா நீட்டாக சுத்தம் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் வச்சு நல்லா நிறைய தே நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வடகம் சேர்த்துக்கோங்க. வடகம் சேர்த்து ரொம்ப நேரம் வந்துட்டு அதை வதங்க விடாதீங்க, கருப்பாகி கசக்க ஆரம்பிச்சிடும். லைட்டாக மேலே ஒரு பபுள்ஸ் வந்த உடனே போதும். ஆனியன் நல்லா வந்து ஒரு மீன் குழம்புன்றதால அது கொஞ்சம் அந்த எசன்ஸ் நமக்கு வேணும். அதனால் ஒரு ரெண்டு ஆனியன் எடுத்து நல்லா கட் பண்ணி கையில் நல்லா க்ரன்ச் பண்ணி போட்டு, ஆனியன் போட்டதுக்கப்புறம் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஒரு பூண்டு அளவுக்கு எடுத்து உரித்து அதை நல்லா நசுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணி விட விடு விட்டுட்டு அதுக்கப்புறம் தக்காளி. எப்போவுமே இந்த காரக்குழம்பு, மீன் குழம்பு, இந்த மாதிரி இந்த ப்ரான் கிரேவி, கிராபு, இதுக்கெல்லாமே நண்டு, இதுக்கெல்லாமே எங்கள் அம்மா வந்து இப்படி தான் தக்காளியை நல்லா கையாலே அப்படியே க க்ரன்ச் பண்ணி போடுவாங்க. ஸோ அதை நான் கேட்கும்பொழுது சொல்லுவாங்க, இது ஒரு நல்ல கை டேஸ்ட்டு, நான் கையில் இருக்கிற சத்தோட டேஸ்ட்டும் அதில் இறங்கும், நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ that அதை தான் நானுமே வந்துட்டு ஃபாலோ பண்ணுறேன். ஏன்னா வந்துட்டு எனக்கு தெரியாத சமையலே தெரியாத போது இந்த மாதிரிலாம் நான் செய்யும்பொழுது கொஞ்சம் டேஸ்ட்டு கிடைச்சதால நான் இதை அப்படியே ஃபாலோ பண்ணுறேன். ஒரு ரெண்டு பெரிய தக்காளி அளவுக்கு நல்லா க்ரன்ச் பண்ணிவிட்டு, தக்காளியோட ஸ்கின் வெளியில் வரணும்னா டெஃபினட்டாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கணும். உடனே இமீடியட்டாக சேர்த்து மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸு நீங்கள் வந்துட்டு ஸ்லீ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா ஸ்கின் எல்லாமே நல்லா வந்துடும். மீன்வைல் நான் அந்த பக்கம் வந்து மேரினேஷன் பண்ணி வச்சுருந்த ஃபிஷ்ஷையும் நல்லா ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபிஷ் ஃப்ரை வந்து நான் செப்பரேட்டாக இன்னொரு நாளைக்கு கொடுக்குறேன். இது மேரினேஷனுக்கு என்னென்னலாம் நான் யூஸ் பண்ணேன்னு ஷூட் பண்ணலை. அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் இந்த ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருக்கீங்க இல்லைங்களா, அப்போவே ஸ்கின் எல்லாமே நல்லாவே தக்காளிக்கு வந்துட்டு வெளியில் வந்துடும். ஸ்கின் வெளியில் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு புளி ப்ளஸ் அதுக்கேற்ற கா மிளகா பொடி, உப்பு எல்லாமே கரெக்டாக சேர்க்கணும். இப்போ கொஞ்சம் தானே உப்பு சேர்த்தோம், அதனால் இது வந்து குழம்பு மிளகா பொடி எல்லா ஸ்பைசஸும் போட்டு அரைக்கிறது. அதனால் வேறு எந்த ஸ்பைசஸும் நம்ம போட வேணாம். மீன் குழம்புன்றதால நம்ம வந்துட்டு கலருக்கு சும்மா ஒரு ஆஃப் டீ டீஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடரும், ஃபைனலாக வந்துட்டு பெப்பர் பவுடரும் போட போகிறோம். அவ்வளோதான். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. பண்ணி இதே கலரில் தான் குழம்பும் வரும். இப்போ என்ன கலரில் இருக்கோ அந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு அதே கலரில் தான் குழம்பும் வரும். ஸோ போட்டு இதையுமே ரொம்ப நேரம் நம்ம ஃப்ரை பண்ணக்கூடாது, கலர் சேஞ்ச் ஆகிடும், ரொம்ப கருப்பாயிடும். இப்போ வந்துட்டு நமக்கு தேவையான குழம்புக்கு தேவையான புளியை நல்லா கரைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி, இந்த தண்ணி வந்துட்டு நல்லா கட்டியாகிற வரைக்கும் நீங்கள் மூடி போட்டு ஸ்லிம்மில் நீங்கள் வந்து கொதிக்க விடணும். ஒரு ஒரு ஸ்லோவும் இல்லாமல் மீடியமும் இல்லாமல் கொஞ்சம் கரெக்டாக அந்த முக்கா மீடியம் ஃப்ளேவரில் வைக்காமல் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? நல்லா வந்து கட்டி ஆகிடும் வந்து அந்த தண்ணி குழம்பு. அதுக்கப்புறம் நம்ம மீனை ஆட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு மீனை ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி சும்மா அந்த ஃப்ளேவருக்காக ஒரு ஹா கால் டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு, கறி லீஃப் சேர்த்துட்டு ஒரு நாலஞ்சு மிளகாய் போட்டுக்கோங்க. கான் பச்சை மிளகாய் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நீங்கள் மூடி போட்டு நல்லா நான் சொன்ன மாதிரி ஒரு நல்லா நல்லா கெட்டியாக ஆகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி கொஞ்சம் மூடி போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் மாங்காய் சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புனாலே மாங்காய் இல்லைனா நல்லாவே எனக்கு பிடி எங்களுக்கு பிடிக்காத சாப்பிட்டு பழகிடுச்சு. அதனால் நீங்களும் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும் ஃப்ளேவர். இந்த மாங்காய் வந்து ப லட்டு மாதிரி இருக்கும், அப்படியே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த மாங்காவை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த மாங்காய் சேர்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஃபிஷ்ஷு சேர்க்கணும். ஃபிஷ்ஷு சேர்க்கும் பொழுது சேர்த்து சே சேர்க்கும் பொழுது கூட வந்துட்டு அது வந்துட்டு ஹை ஃப்ளேமில் இருக்கலாம். ஆனால் வந்துட்டு சேர்த்ததுக்கப்புறம் ஸ்லோவில் தான் இருக்கணும். ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போதும். ஏன்னா அந்த மீன் மீனோட பாயிலிங் டைம் வந்து ஃபைவ் மினிட்ஸ் தான். அதுக்கு மேலே அதை வேக வைக்கவே கூடாது. அஞ்சே நிமிஷத்துலேயே அது வந்து வெந்துடும். ஸோ that இது வந்துட்டு இதில் இந்த கார மீன், அதுக்கப்புறம் வாவல், விரால் மீன் இது எல்லாமே சேர்த்து வாங்கிட்டு வந்ததால் நான் வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் குழம்புக்கு வைக்கிறேன். தலை அந்த க வாலெல்லாம் இது போட்டுட்டு இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு இப்போ அந்த கலக்காமல் இந்த மாதிரி எடுத்து எடுத்து ஊற்றுனிங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். அந்த எசன்ஸ் எல்லாமே குழம்புல நல்லா வந்து ஆப்டாக மிக்ஸ் ஆகி நல்லா அப்சர்வ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். அவ்வளோதான். இந்த குழம்பு கம்மியாக தான் இருக்கும். ஆனால் வந்துட்டு இதுவே ஒரு ரெண்டு நாளைக்கு நம்ம சாப்பிட்லாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம மீனெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் பெப்பர் பவுட்ரு, பெப்பர் வந்து டாமினேஷனாகவே இருக்கட்டும் அந்த குழம்புல. ஏன்னா மீன் குழம்புக்கு, க எறாக்கு, நண்டுக்கு இதுக்கெல்லாம் பெப்பர் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அது பயங்கர டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கப்புறம் பெப்பர் சேர்த்ததுக்கப்புறமும் இந்த மாதிரி நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் மூடி போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சிட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை ப்ளஸ் கொஞ்சமாக ஃபைனலாக நல்லெண்ணெயும் வீ ஊற்றி மூடி வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் கொத்தமல்லி சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு சொன்ன மாதிரியே இதை அப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மண் சட்டியில் செஞ்சு சாப்பிட்றோட குழம்போட டேஸ்ட்டு வந்து சொல்லவே முடியாதுங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்களேன். ஸோ சேர்த்துட்டேன்னா இப்போ ம நல்லெண்ணெய் கொஞ்சம் நான் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு இதை அப்படியே மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நான் ஆஃப் பண்ணிவிடுவேன். அவ்வளோதான். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன், பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு வந்து ரெண்டு நாள் ஃபுல்லன் கா மார்னிங் ஆஃப்டர்நூன் நைட்டு யூஸ் பண்ணால் கூட ரெண்டு நாளைக்கு தாராளமாக வரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் எங்கள் அம்மா பண்ண அம்மா எங்கள் அம்மா வந்துட்டு நிறைய ஸ்டைலில் பண்ணுவாங்க.
குழம்பு, மீன் குழம்பு. அதாவது வந்து தேங்காய் ஊற்றி பண்ணுவாங்க, தேங்காய் ஊற்றாமல் பண்ணுவாங்க, தண்ணியாக பண்ணுவாங்க, கெட்டியாக பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய டைப்பில் பண்ணுவாங்க. மீன்வைல் நான் ரசத்துக்கு வந்துட்டு எல்லாமே கரைச்சி வச்சுட்டேன். புளி, மஞ்சள் பொடி, உப்பு, தக்காளியெல்லாம் கரைச்சி வச்சுட்டேன். இப்போ வந்து அரைக்கிறதுக்கு தான் நான் உங்களுக்கு காட்டினேன். ஜீரகம், மிளகு, கொஞ்சம் வந்து துவரம்பருப்பு, கொஞ்சம் பூண்டு, ஒரு ரெண்டு க்ரீன் சில்லி. எப்போவுமே வந்துட்டு ரசம் வந்துட்டு நான் வந்துட்டு தேங்காய் எண்ணெயில் தான் செய்வேன். நல்லாயிருக்கும், சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ that அதையுமே அரைச்சி அந்த தண்ணியில் சேர்த்து அதை வந்துட்டு ரசத்தை வந்து பபுள்ஸ் வர வரைக்கும் அந்த ஸ்டவ்வில் வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ இப்போ ரசத்துக்கு தாளிப்பு மட்டும் நான் கொடுக்குறேன். ஒன்றும் இல்லை, தேங்காய் எண்ணெய் ப்ளஸ் கடுகு உளுத்தம் பருப்பு. நான் அந்த ரசம் கரைக்கும் போதே வந்துட்டு கொத்தமல்லி தழைலாம் நல்லா போட்டு கரைச்சிட்டேன். அதனால் இதுக்கு வெறுமனே தாளிப்புக்கு முடிஞ்சால் ஒரே ஒரு ரெட் சில்லி மட்டும் சேர்த்துக்கோங்க. அது வந்து ஃப்ளே அதை உடச்சிலாம் போடாதீங்க, அப்படியே போட்டுருங்க. ஏன்னா சும்மா அது ஃப்ளேவருக்கு மட்டும்தான், காரம்லாம் வேணாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து பச்சை மிளகாலாம் போட்டு அரைச்சிட்டோம் நம்ம. ஸோ that இதை மட்டும் போட்டுட்டு அப்படியே பெருங்காயம் சேர்த்துக்கோங்க இந்த எண்ணெயிலே. ஏன்னா அது வந்து நான் ரசம் வந்து நமக்கு கொதித்து அந்த பபுள்ஸ் வர நேரத்துக்கு நான் வந்து நிறுத்தி வச்சுருக்கேன் அதை. ஸோ that அதில் போட்டாக்கா அவ்வளோவா அந்த வாசனை போகாது. இந்த எண்ணெயிலே போட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா பெருங்காயத்தோட வாசனை வந்து பயங்கர மைல்டாகிடும். ஸோ that இப்போ வந்து இங்கே பாருங்கள், பபுள்ஸ் வர வரைக்கும் நான் கொதிக்க வச்சு எடுத்துட்டேன். இப்போ நம்ம தாளிப்பை சேர்த்துக்க போகிறோம், அவ்வளோதான். இவ்வளோதாங்க எங்களோட என் என் அம்மா எங்கள் அம்மா பண்ணுற மாதிரி நான் பண்ணிட்டு பண்ணி காமிச்சிட்டேன் உங்களுக்கு ரசம். இந்த மாதிரி பண்ணி பா கா பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் வந்துட்டு உங்கள் கூட ஒரு ஷே ஒரு ஸ்டோரி ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன். என்னென்னா, இந்த சமையல்லாம் முடித்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு நிலவாசலுக்கு போயிடலாம். போயிட்டு அங்கே வந்துட்டு நான் எப்படி நிலவாசலை வந்து எப்படி வந்து நான் மெயின்டைன் பண்ணுறேன்னு நான் பா நீங்கள் பாருங்கள். பார்த்துக்கிட்டே நான் உங்களுக்கு ஒரு ஸ்டோரி சும்மாவே ஷேர் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது. ஏதாவது ஒன்று நம்மளால் மற்றவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான், வேறு எதுவுமே கிடையாது. அதனால் வாங்க நம்ம வந்துட்டு அந்த ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஸோ அந்த ஸ்டோரி என்னன்னாக்கா, திரௌபதி இருக்காங்க இல்லைங்களா மகாபாரதத்தில். ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு இன்சிடெண்ட் நடக்கும் இல்லைங்களா. அந்த இன்சிடெண்ட் வந்து எல்லாருக்குமே தெரியும் உங்களுக்கு. நான் வந்து புதுசாக சொல்ல வேணாம். அவங்க வந்துட்டு அந்த சேரீயை ஒரு ஒரு அந்த சீன் தான். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து அந்த எந்தவித என்ன சொல்கிறது எதுவுமே நடக்காது இல்லைங்களா. அவங்க நினச்சது எதுவுமே, ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க நினச்சது எதுவுமே நடக்காது இல்லைங்களா. அது வந்து எப்படி அப்படின்னாக்கா, நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம என்ன நினச்சிட்ருக்கோம்னா, பகவான் கிருஷ்ணர் தான் வந்து அவங்கள வந்து காப்பாற்றினாரு அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்குறோம். ஆனால் புராண கதைகளில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, ஒரு தடவை திரௌபதிக்கு வந்து கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி அவங்க ஃப்ரெண்ட்ஸோட ஒரு ஒரு ஆற்றங்கரைக்கு வந்து அவங்க குளிக்க போனதாகவும், அப்போ வந்து ஒரு முனிவர் வந்து ரொம்ப நேரமாக அங்கேயே குளிச்சுட்டு இருந்ததாகவும், அவங்க வந்து சரி ஓகே அவர் குளிச்சுட்டு போகட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருந்ததாகவும், இவங்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியும் அவர் ஏஞ்சிக்கவே இல்லை அப்படின்றதுக்கு அப்புறம் திரௌபதி திரௌ திரௌபதி போய் அந்த முனிவர்கிட்ட, ஐயா நீங்கள் குளித்து முடிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் நீங்கள் ஏஞ்சி போனீங்கன்னா நாங்கள் குளிக்கிறதுக்கு வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்களாம். சொன்னபோது அவர் சொல்கிறாராம், ஏம்மா நான் வந்துட்டு என்னை தப்பாக எடுத்துக்காதீங்கம்மா, நான் வந்துட்டு வெளியில் வர முடியாது, ஏன்னா என்னோடய ஆடை எல்லாமே அடிச்சிட்டு போயிடுச்சு, அதனால தாம்மா நான் இவ்வளோ நேரம் இங்கே இருக்கேன், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து திரௌபதி கிட்டே சொன்னாராம். திரௌபதி வந்துட்டு திரௌபதி கிட்டே சொல்லும்பொழுது அதை வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டுட்டு அந்த தாத்தாவை வந்து கிண்டல் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். ஆனால் திரௌபதி மட்டும் உடனே என்ன பண்ணாங்க, ஒரு செகண்ட் கூட யோசிக்காமல் அவங்களோட அந்த சேரீயில் அந்த முந்தானி இருக்குது இல்லைங்களா, அதை அதை வந்து கிழிச்சி கொஞ்சமாக கொடுத்தாங்களாம். அதை அந்த முனிவர் பிடிக்கிறதுக்குள்ளே அது வந்து தண்ணியில் அடிச்சுட்டே போயிடுச்சாம். திரும்ப அகெயின் இன்னும் கொஞ்சம் கிழிச்சி கொடுத்தாங்களாம், அதுவும் வந்துட்டு அடிச்சுட்டு போயிடுச்சாம். உடனே வந்து திரும்ப அகெயின் இவங்க கிழிக்கிறதுக்கு ட்ரை பண்ணும்பொழுது முனிவர் சொன்னாராம், வேணாம்மா, ஏம்மா நீ வந்து ரொம்ப கிழி கிழிச்சிக்கிட்டே இருக்க, வேணாம்மா விட்டுருமா, இதுக்கு மேலே போதும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல அவங்கக்கிட்ட ஏதாவது நீ வந்து உன்னோட தோழிகள்கிட்ட ஏதாவது ஹெல்ப் கேட்க முடியுமா பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவர் சொன்னாராம். அதுக்கு வந்துட்டு திரௌபதி சொன்னாங்களாம், ஏற்கனவே அவங்க வந்து உங்களை ஏளனப்படுத்தி சிரிச்சுக்கிட்டு இருங்க சிரிச்சிட்ருக்காங்க ஐயா, நம்மளை ஏளனப்படுத்தி சிரிக்கிறவங்க கிட்ட வந்து நம்ம வந்துட்டு எப்போவுமே உதவி கேட்கவே கூடாது, அதை விட மு முட்டாள்தனம் வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அகெயின் அவங்க வந்து அவங்க அவங்களோட கூந்தலை வந்து முன்னாடி போட்டுக்கிட்டு சரி இன்னும் கொஞ்சம் கிழிச்சி கொடுத்த உடனே கரெக்டாக அதை வந்து அவர் பிடிச்சி மேலே ஏறி வந்துட்டாராம். அதுக்கப்புறம் திரௌபதியை கூப்பிட்டு அவருக்கு வந்து அவங்களுக்கு வந்து ப்ளஸ் பண்ணாராம் அவர். நீ வந்து என்னோடய மானத்தை காப்பாற்றிருக்க, உன்னோட மானம் எந்த சுச்சுவேஷனில் எப்போ எங்கே யாரால் கலங்கப்படுத்தப்பட்டாலும் அந்த இடத்துல நான் இருப்பேன், உனக்கு உனக்கு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமையவே கூடாது, அப்படி அமைஞ்சிச்சினாலும் நீ கவலைப்பட வேணாம், நான் பார்த்துக்குவேன் உன்னை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவங்க தலையில் வச்சுட்டு ப்ளஸ் பண்ணுவாராம். ப்ளஸ் பண்ணி அனுப்புவாராம். அதுக்கு அதனால தான் வந்து அங்கே அந்த அவங்க சேரீயை உருவ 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 அவங்களுக்கு ஒன்றுமே ஆகாது இல்லைங்களா. ஸோ that இந்த இன்சிடெண்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு புராண கதையில் சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணது ரொம்ப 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 எனக்கு வந்து ஹாப்பியாக இருக்குது. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு நிலவாசலில் கோலம் போட்டுட்டு துளசிக்கு வந்துட்டேன். முடிஞ்சால் நீங்களும் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் வந்து துளசிலாம் வைக்க முடியும், செடியெலாம் வைக்க முடியும் அப்படின்னா தயவு செய்து வைங்க. ஏன்னா மகாலட்சுமி தாயார் அப்படின்னு சொல்லப்படுறாங்க.
ஸோ அவங்க மகாலட்சுமி நம்ம வீட்டில் இருக்கணும் அப்படின்னு யாருக்கு தான் இஷ்டம் இருக்காது? கண்டிப்பாக எல்லாருக்குமே இஷ்டம் இருக்கும். ஸோ நம்ம எவ்வளோவோ வேலை செய்கிறோம், அதில் வந்து இது வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப ஈஸியான ஒன்று தான். டெய்லி நம்ம ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு விளக்கு வச்சாலே போதும். நமக்கு தேவையானது அவங்க முன்னாடி உட்காந்து கேட்டாலே போதும். ஏன் நான் அவங்க கூட இதை திரும்ப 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 நான் ஷேர் பண்ணுறேன்னா, எனக்கு நான் கேட்டு நிறைய நடந்திருக்கு, அதனால தான் நான் அவங்க கூட ஷேர் பண்ணுறேன். நான் மனுஷங்கக்கிட்ட நிறைய நான் பேசவே மாட்டேன். செடி கூட பேசுவேன், இந்த மாதிரி துளசி மாடத்து கூட பேசுவேன், சூரிய பகவான் கூட பேசுவேன், க கோயிலுக்கு போனால் சாமிக்கு கிட்ட பேசுவேன். இப்படி தான் பேசுவேன். பேசி thank பண்ணுவேன். நான் thank பண்ண பண்ண, நான் பேச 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 எனக்கு எல்லாமே நான் கேட்டது நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இது உங்களுக்கும் நடக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு மாதிரி ஏதாவது வீடியோஸ் வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். Thanks for வாட்சிங். Be brave and be positive and spread positivity. Thank you. அவ்வளோதாங்க, என்னோடய வேலைகள் எல்லாமே நான் உங்கள் கூட பேசிக்கிட்டே முடிச்சிட்டேன். இந்த மீன் குழம்பை வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் ஷே ட்ரை பண்ணி பாருங்கள். சட்டியில் சூப்பராக இருக்கும். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த உருளிலாம் வந்து வைங்க, வச்சு நல்லா வந்துட்டு உங்கள் வீட்டை வந்து பயங்கர பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. நீங்களும் பாசிட்டிவாக இருப்பீங்க, ரொம்ப அழகாகவும் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க.